smoke biscuit 2 நாளாக இந்த விஷயத்த எல்லாரும் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருந்திருப்போம். ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி கர்நாடகாவில் ஒரு குழந்தை அவங்க பேரண்ட்ஸோட பொருட்காட்சி போயிருக்காங்க. அங்கே போயிட்டு ஆஹா இந்த மாதிரி ஆவி வருது அப்படின்னு, புகை வருது அப்படின்னு அந்த குழந்தை அதை பார்த்துட்டு கேட்டிருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிட்டு அடுத்த செகண்டே அந்த குழந்தைக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. நல்ல வேளை பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கு, அவங்க அந்த குழந்தைய கொண்டு போய் சேவ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்த கண்ணால் கவரப்படுறோம். அது வந்து இப்போ ரீல்ஸு ஷார்ட்ஸ்லாம் இதை போடும்போது நம்மளுமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைப்போம். ஈவன் எனக்குமே இதை சாப்பிட்டு பார்க்கணும்னு தோணியிருக்கு. ஆனால் இதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இதை பற்றி நான் படிக்கும் போது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும், கேட்ட நியூஸ் எல்லாம் உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணிக்கணும் தான் நான் வந்து இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ திரவ நைட்ரஜன் அப்படிங்கிறத வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எவ்வளோ அதை ஆட் பண்ணணும் அப்படிங்கிறலாம் சில விஷயங்கள் இருக்குது. அது எல்லாருக்குமே தெரியாது. ஸோ அதை படித்தவங்களுக்கு தான் தெரியும். ஈவன் நம்ம லேப்ல எல்லாம் பண்ணும்போது நைட்ரஜன் கையில் வீத்திடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே அந்த இடத்துல வந்து அலர்ஜி ஆகி அந்த இடத்துல வந்து அரிக்க ஆரம்பிச்சிரும். யோசிச்சு பாருங்கள், அதை நம்ம வயிற்றுக்குள்ளே போட்டால் நம்மளோட ஃபுட் பைப் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும். சுவாசிக்கும் போது அந்த அதுலேருந்து வர அந்த ஆவியை சுவாசிக்கும் போது நம்ம நுரையீரல் எவ்வளோ பாதிக்கப்படும்னு யோசிச்சு பாருங்கள். தயவுசெய்து இதை யாருமே இனிமேல் ட்ரை பண்ணாதீங்க. எப்படி பஞ்சு மிட்டாயை நம்ம அவாய்ட் பண்ணோமோ அது மாதிரி ஸ்மோக்கிங்னாலே அது வந்து கேன்சர் தாங்க. smoking causes கேன்சர்னு எல்லா படத்துலேயும் போடுறாங்க. அதை நம்ம பார்க்குறதோட விட்டுறோம். தயவுசெய்து குழந்தைங்களுக்கு வீட்டில் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி பேக்டு ஃபுட்டு, இந்த மாதிரி ட்ரெண்டிங்காக இருக்குங்கிறதுக்காக உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுக்காதீங்க. அவங்க அந்த குழந்தைங்களுக்கு தெரியாது. பேரண்ட்ஸ் என்ன அவங்க அடம் பண்ணுவாங்க தான், நம்ம அதுக்கு அவங்க அடம் பண்ணுறாங்கன்னு வாங்கி கொடுத்துட்டா அவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. இது குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் சாப்பிடக்கூடாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த பிஸ்கட்டுக்கு அடிக்டாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.